ಮನೆಗೆ ಹೋಗು. ಕೂಗಿ ಕೂಗಿ ಅಂಕಲ್ ಮಕ್ಳಿಗೆ ಹೇಳೋದು ಒಂದೇ, ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ. ಕೂಗಿ ಕೂಗಿ ಅಂಕಲ್ ಮಕ್ಳಿಗೆ ಹೇಳೋದು ಒಂದೇ, ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ, ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ, ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ. ಮನೆಗೆ ಹೋಗು.
முதல்ல feeling sad for Virat Kohli. அவருக்காக கண்டிப்பாக ஜெயிச்சிருந்துருக்கலாம். நான் கோவக்காரன் தான், ஆனால் நல்ல மனுஷன் தான். பட் ஜெயிச்சிருக்கலாம், ஓகே. பட் வெளில வந்தாச்சு. வழக்கம் போல் ஆர்சிபி வந்து அந்த பிக் மேட்ச்சில் வந்து கோட்டை விட்டாங்க. ஸோ அந்த விராட் கோலி ரசிகர்களுக்கும் ஆர்சிபி ரசிகர்களுக்கும் உண்மையிலே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா சிஎஸ்கே மும்பைக்கு எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ஓகே. பட் ரெண்டு கிளிப்ஸை நான் காமிச்சிடுறேன். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பட் இது வந்து காலாங்காலமாக ஆர்சிபி சிஎஸ்கே மேட்ச் அப்போ ஒரு ஃபயராகவே இருக்கும். அந்த ஃபயருக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருக்கேன். அதில் ஒரு அரசியல் கலந்துருக்கு சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்சில் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயோ ரிலேட்டட் வீடியோ நான் கொடுக்குறேன், நீங்கள் லிங்க்கை கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த மேட்ச்சு சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஏன் இவ்வளோ வெறித்தனமாக கொண்டாடினாங்க, அதே மாதிரி ஆர்சிபி என்ன பண்ணுச்சு, ஸோ அதை ஒரு மேலோட்டமாக பார்க்கலாம் அப்படிங்கிறத காமிச்சிட்றேன். So welcome back to the Louis settaigal. பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்சிபி மேட்ச்சு சிஎஸ்கே மேட்ச் இந்த கேமை கேமாகவே பார்க்கலாம். பட் ஒரு டீம் ஒரு டீம் வந்து வெளியில் போணுச்சு அப்படின்னா ஏன் இத்தனை பேர் சந்தோஷப்படுறாங்க? அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன், எல்லா டீம்லேயுமே ஃபேன்ஸ் வந்து டைப் ஆஃப் ஃபேன்ஸ் லிஸ்ட்டில் தான் இருப்பாங்க. மெச்சூர்ட் ஃபேன்ஸு, ஜாலியாக ஃபன் பண்ணுறவங்க. இப்போ எந்த டீம்லையாவது அவங்க டீம் ஜெயிச்சிச்சுன்னா அவங்க டீமை மட்டும் தான் பெருமைப்படுத்தி போஸ்ட்லாம் போடுவாங்க. அவங்க மற்ற எந்த டீமே வந்து டெஸ்ட்ராய் பண்ணுற மாதிரியோ இல்லை அவமதிக்கிற மாதிரியோ போஸ்ட்டோ இல்லை மற்ற ரீல்ஸோ எதையுமே வந்து க்ரியேட் பண்ணவே மாட்டாங்க. பட் ஃபேன்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ ஒருத்தர் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான். நான் அந்த மேட்சை விட்டேன், சிஎஸ்கே தோத்துருச்சு, மும்பை வெளில போச்சு அப்படிங்கிறப்ப சரி ஒரு பிக் ரெண்டு டீம் போயிடுச்சு. நான் அப்போ தான் அந்த மேட்ச் தோற்றுட்டு வெளில வரேன். என்னை கூட்டிகிட்டு போயிட்டான் என் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு போயிட்டு, ஜாயல் உன்னோட இன்ஸ்டாவில் வந்து நான் வந்து போட்டேன், போஸ்ட்டு போட்டேன், நீ வந்து அனுப்பவே இல்லையே, ஏன் பார்க்கவே இல்லையே, என்ன ரீசனு அப்படின்னு சொல்லி காமிச்சு அதில் அனுப்புகிறான் தோனி க்ரையிங் வீடியோ.
தோனி வந்து வெளியில் போன வீடியோ, கை கொடுக்காத வீடியோ, ஆர்சிபி வந்து மாஸ் காட்டின வீடியோ, ஃபேன்ஸ் ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து வச்சு செஞ்ச வீடியோன்னு சொல்லிட்டு டெய்லி எட்டு போஸ்ட்டு அனுப்பி ஏன் ஃபோனை வாங்கி அவர் அவர் வியூ பார்த்துப்பார். இதெல்லாம் நீ ஏன் பார்க்கலான்னு. ஏன்டா அப்புறம் தோனி ரசிகன் வந்து நீ அனுப்புறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு ரீப்ளை வேறு பண்ணணும்னு கோவப்பட்டான். இன்னொரு ஆர்சிபி ஃபேன் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, என்னை கூப்பிட்டு போய் நாங்கள் வந்து கப் அடிக்கணும்லாம் மேட்ரு இல்லை ப்ரோ, உங்களை eliminator உங்களை வந்து நாங்கள் வந்து இதில் தூக்கணும்ல, பிளே ஆஃப் வர விடாமல் தூக்கணும்ல, எங்களுக்கு அது போதும் ப்ரோ அப்படின்னு. நான் வெளில போ அப்படின்ட்டேன். அவ்வளோதான், வெளில போயிரு, இப்போ வெளில வந்துட்டியா, ஜெயிச்சிட்டல்ல இந்த சிஎஸ்கேக்கு எதிராக, இப்போ வெளில வந்துட்டல வந்துரு அப்படின்னாச்சு. இன்னொருத்தர் என்ன சொன்னால், எனக்கு சிஎஸ்கே கண்டாலே சுத்தமாக பிடிக்காதுங்க, தோனி ஃபேன்ஸும் சுத்தமாக பிடிக்காதுங்க, பேசுகிற விதம் பண்ணுற இதை பார்த்தாலும் அரகண்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. யார் சொன்னா அப்படின்னா இவர் சொல்கிறாரு. இப்போ இந்த பின்னாடி அரசியல்லாம் இருக்குது, நான் சொல்கிறேன் அது என்னான்ட்டு. இன்னொரு சைப்பு என்ன சொன்னுச்சு அப்படின்னா, உங்களை வச்சு செய்ய போகிறோம், நீங்கள் எவன் வேணாலும் கப் அடிக்கலாம், ஆனால் அந்த சிஎஸ்கே மட்டும் கப் அடிச்சிடக்கூடாது
Reason C S K out of I P L season.
அப்படின்னு சொல்கிற ஒரு கூட்டம். இன்னொரு ஃபேன் என்ன சொன்னுச்சு அப்படின்னா, கேகேஆர் கூட நாங்கள் ஃபைனலுக்கு மோத போகிறோம், ரெண்டு டீம் அடிச்சு நொறுக்கிடுவோம், ஈவினிங் ரெடியாக இருண்ணா, உனக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பதில் சொல்கிறேன் அப்படின்னுச்சு. சரி ரைட்டு. இப்போ அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணேன், நான் பதில் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி நான் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணேன். அதுக்கப்புறம் அதை எடுக்கவே இல்லை. சரி ரைட்டு, ஸோ it's fine. இப்போ இப்போ நான் பார்த்த அரசியல் இந்த இது எதனால் இந்த பிரச்சனை வருது? ஒரு லாரி டிரைவரை பிடிச்சி அவரோட ட்ரெஸ்ஸை கலட்டி நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பெங்களூர் மாசுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து கன்னடா வந்து கன்னடாக்காரன் வந்து பண்ணுறான். இது எதனால் இந்த பிரச்சனை வருது? ஒரு நடிகை சொல்லுது, ரெண்டாயிரத்தி பத்துன்னு நினைக்கிறேன், சம்திங் ஞாபகம் இல்லை, பத்தோ பதினொன்னோ, அந்த மேட்ச் வந்து ஆர்சிபி தோத்தா உள்ளே வரணும், சிஎஸ்கே வந்து ஃபைனலில் கப்பு பண்ணி ஜெயிச்சிருவாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். தண்ணிக்கு பிச்சை கேட்குறீங்கன்னு பார்த்தா என்னடா மேட்சுக்கும் பிச்சை கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு எப்படி இருக்குது? தமிழ்நாட்டு ஃபேன்ஸை பார்த்தா எப்படி இருக்குது, தமிழ்நாட்டு பீப்புள்ஸை பார்த்தா எப்படி இருக்குன்னா, பெங்களூர் வந்து ஆதிக்கம் பண்ணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க ஸ்டார்டிங்கில். ஐபிஎல்லாக இருக்கட்டும் இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், பெங்களூர் வந்து ஆதிக்கம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. பட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரை விட சிஎஸ்கே மாசாக போனது தான் இங்கே பிரச்சனை. இப்போ காவேரி மே மேலாண்மை ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க, இத்தனை டிஎம்சி தண்ணீர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இவங்க சும்மா இருக்க மாட்டானுங்க, இவங்க அங்கே போய் ஸ்ட்ரைக் அடிப்பானுங்க. நடிகர் நம்ம நடிகர் ஏதாவது ப்ரொமோஷனில் இருந்தால் அந்த ஸ்டேஜை விட்டு கீழே இறங்குவா, நீ தமிழன் தானே அப்படிம்பானுங்க. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா ஒரு ஃபயராக இருக்குது. நான் என்ன
தமிழக லாரி ஓட்டுநர்கள் மீது இன்றும் பல இடங்களில் அத்துமீறி தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. ஓசூர் அருகே இருக்கும் கர்நாடகாவிற்குட்பட்ட பகுதியில் தமிழகத்தைச் சேர்ந்த லாரி ஓட்டுநரை கன்னட அமைப்பினர்.
சொல்கிறேன், ஒருத்தர் தமிழ்நாட்டில் ஒரு லாரி டிரைவரை நீ ட்ரெஸ்ஸை அவுத்து பாட்டுட்டு வந்து நீ வந்து ஜெய் ஹோ கன்னடோன்னு சொல்லணும்னு சொல்கிறியே, இது நல்லாவா இருக்குது? இதுலையா உன்னோட தமிழ் உன்னோட கன்னட உணர்ச்சியை போய் காட்டிக்கிட்டு கிடப்ப. அப்போ என்ன ஆகுது, பேசிக்காகவே நமக்கும் அவங்களுக்கும் ஆகாமையே போகுது. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்ப்பாங்க, சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாலிடிக்ஸை பாலிடிக்ஸாக பார்ப்பாங்க, ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்ப்பாங்க. இங்கே வந்து ஒரு ஜென்யூனாக ஒரு ஆர்சிபி பிளேயர் வராரு அப்படின்னா அதுக்கு பாதுகாப்பு சிஎஸ்கே ஃபேன்ஸ் கொடுத்தாகணும். அங்கே போகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து பாதுகாப்பு ஆர்சிபி ஃபேன்ஸ் சிஎஸ்கே கொடுத்தாகணும். இதுதானே முறை. அதை விட்டுட்டு இவனுங்க இவனுங்க பண்ணுறது வந்து ரொம்ப அராகண்ட்டாக இருந்துச்சு. இவங்க எப்படின்னா இவங்க சிஎஸ்கே மேட்ச் ஜெயிச்சிச்சு அப்படிங்கிறத விட ஆர்சிபி வந்து அவங்க நம்ம தான் அவங்க அனுப்பிட்டோம் அப்படிங்கிறப்ப இவங்களோட அந்த மெட்டீரியல் மீம் மெட்டீரியல் மற்ற விஷயம்லாம் பார்த்தா நீங்கள் கேட்கலாம், சிஎஸ்கே ஃபேன்ஸ் மட்டும் என்ன ஒழுங்கா அப்படின்னு. கண்டிப்பாக சொல்கிறேன், அதுவும் தவறு தான். ஆனால் அவங்க அஞ்சு கப்பு வச்சிருக்கானுங்களே, இவனுங்க ஆரம்பிக்கல கதையை, சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஆரம்பிக்கவே கிடையாது. அந்த நடிகை மூலியமாக வந்த பிரச்சனை ஸ்டில் இன்ன வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை தண்ணி த இந்த பிரச்சனையெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு அங்கே ஏதோ ஒரு பத்து கன்னடியன் ஒரு தமிழனை பிடிச்சி அடித்து ஜெய் ஹோ க ஜெய் க கன்னடிகான்னு சொல்லு அப்படின்னு சொல்கிற அந்த கன்னட அமைப்பு, இது மாதிரி இந்த பல அரசியல் இருக்குது. இப்போ கேமை மட்டும் இதை பார்க்குற மாதிரி இல்லை. இப்போ இந்தியா பாகிஸ்தான் எடுத்துக்கோங்க, நம்ம ஏன் பாகிஸ்தானை அவ்வளோ வெறியாக பார்க்க வைக்கிறாங்க? நார்மலாக பாகிஸ்தான் கேம்னு போயிடலாமே. ஆனால் காரணம் எல்லை பிரச்சனை, முகமது அலி ஜின்னா அழுக்கி இழுப்பானுங்க இவனுங்க. ஸோ கேமுக்குள்ளே பாலிடிக்ஸ் நுழைஞ்சா என்ன பிரச்சனையோ அதான் சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்குமே இன்ன வரைக்கும் ஸ்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா விட மாட்டானுங்க. ஆர்சி ஆர்சிபியும் சும்மா ஏப்ப செல்ப கிடையாது. என் ஃபேன்ஸு, அதாவது சில ஃபேன்ஸ், நான் எல்லா ஃபேன்ஸையும் சொல்ல, ஜென்யூன் ஃபேன்ஸ் எல்லா டீம்லையும் இருக்குது. சில ஃபேன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து அவங்களை கட்டப்படுத்த முடியல நம்மளால். அவங்களுக்கு அது சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. நம்ம இதை தாண்டா பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதான் நேற்றுலாம் சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் வந்து வெறித்தனமாக இருந்தாங்க. வந்து மே ஸ்டேட்டஸ் மீம்ஸ் இதுக்கு குவாலிஃபயர்லேயே நீ வெளில போயிருக்கலாமே, நீ எதுக்கு நீ எல்லாம் உள்ளே வந்து திருப்பி நீயும் அடிக்க மாட்டே, அடிக்க எங்களையும் விட மாட்டே அப்படின்னு சொல்லி நிறையா ஃபன்னெல்லாம் பார்த்தோம். பட் இருந்தாலும் ஆர்சிபி வந்து இந்த ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டு பண்ண அலப்பறை இருக்கே சாமி, ஒரு அக்ரஷன் பண்ணலாங்க. மேட்ச் நீ ஜெயிச்சுட்டு பண்ணு, உனக்கு இந்த மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறமே மூணு மேட்ச் இன்னும் இருந்துச்சு. சிஎஸ்கே ஜெயிச்சதுக்கப்புறம் நான் மூணு மேட்ச் இருக்குது. அவங்க அதெல்லாம் மைண்ட்லேயே வச்சுக்கலாம், இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டோம் போப்பா அப்படிங்கிற. அதனால தான் அவங்க இன்னும் கப்பு அறுவடை பண்ணாமே இருக்காங்க. இந்த ஆணவம் இந்த அகபாவத்துக்கு தான் அவங்க என்ன கப்பு அறுவடை பண்ணாமே இருக்காங்க. அக்ரஷனை காட்டு, ஹாப்பினஸை காட்டு, எங்கே காட்டணுமோ அங்கே காட்டு. நீ தோனிக்கிட்ட போயிட்டு காமிச்சிக்கிட்டு இருக்க, தோனிக்கு வந்து ஹேண்ட் ஷேக் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறப்ப உங்கள் டீமுக்கு மட்டும் தான் என்ன அக்ரஷனு இல்லை மற்ற விஷயம்லாம் வருமானு. நம்ம நம்ம டீமுக்கு அப்புறம் வந்து அதையா வித்தியாசமாக பார்க்குறீங்க. ஸோ அதுதான் எல்லா பிளேயர்ஸுக்குள்ளேயுமே இந்த ஆர்சிபி இந்த சிஎஸ்கே இப்போ இல்லை, இந்த பிரச்சனை எப்போதுமே வந்து இப்போதைக்கு தீர்ற அந்த மோட்டிவே இல்லை. அதுக்குள்ளே ஒரு அரசியல் போடுவானுங்க. இப்போ நான் ஒரு கோல்டன் சான்ஸ் கிடைக்குது, ஒரு ஆர்சிபி டீமுக்கு ஒரு கோல்டன் சான்ஸ் கிடைக்குது, என்ன பண்ணணும்? ஒரு பிக் மேட்ச்சில் பிக் இன்டென்ஸை வந்து கொடுத்து அந்த மேட்ச் வந்து ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். எப்பொழுதுமே சி ஆர்சிபி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து ஃபைனலாக நுழையலன்னு நினைக்கிறேன். செமிஃபைனலே ஒரு கம்மியாக தான் நுழைஞ்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு மேட்ச் வந்து எந்த மேட்ச்சில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறப்ப ஆர்சிபியாக இருந்தாலும் சரி இல்லை மற்ற டீமாக இருந்தாலும் சரி ப்ரெஷர் ஆகிறது வழக்கம். ஸோ ஆர்சிபி பதினாலு பதினேழு வருஷ கனவை வழக்கம் போல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, இதுதான் உண்மை. பட் அவங்களே யோசிக்கிறோம், நம்ம சிஎஸ்கே எதிராக இத்தனை போகிறோமே வரமே, அப்படி இருக்கும் பட்சத்தில், அதாவது என்ன சொல்கிறேன், சிஎஸ்கே ஃபேன்ஸு சும்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இவனுங்க பண்ணுற ஒரு விஷயம் அரசியலுக்குள்ளேயும் பிரச்சனை வருது, மற்ற விஷயத்துக்குள்ளேயும் பிரச்சனை வருது. இப்போ வழக்கம் போல் ஈசால கப் நம்தேன்னு சொல்லிட்டு போவாங்க. சரி ஓகே, அது அவங்கக்குள்ளே. நான் மற்ற டீமை நோண்டக்கூடாது, அதாவது மற்ற டீமை அவமதிக்கிறத விட தன்னோட டீமை பெருமைப்படுத்தி ஸ்டேட்டஸ் போடுறவங்க ஃபேன்ஸாக இருக்காங்க. நான் இன்னமும் சொல்கிறேன், கோலி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிளேயர் இந்தியா பொறுத்த வரைக்கும். அந்த அக்ரஷனை நம்ம இதுக்கு காட்டுறப்ப சில விஷயம் பிடிக்காது. இப்போ அவங்களுக்கு தோனியை பிடிக்காது, இந்த விஷயத்துக்கு புரியாங்கிறப்ப நம்ம நான் ஒத்துப்பேன். ஏன்னா அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்பாங்க. நான் அதுக்கப்புறம் சப்ப கட்டெலாம் கட்ட மாட்டேன், அது அவங்களோட மோட்டிவ். அதே மாதிரி தான் இதுவும். இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சாச்சு, வந்தாச்சு, போயாச்சு, ரைட்டு. பட் இருந்தாலும் அக்ரஸிவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது, சாணக்கியத்தனமும் இருக்கணும். அதுதான் தான் நீங்கள் கப்பை அறுவடை பண்ணவே முடியும். ஸோ ஆர்சிபி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே இவ்வளோ அரசியல் கலந்துருக்கு. நம்ம ஸ்டேட்டுக்காரங்க போனால் தண்ணி பிரச்சனை வருது, மொழி பிரச்சனை வருது, கன்னட அமைப்பு பிரச்சனை பண்ணுது. இத்தனை விஷயத்தையும் தாண்டி தான் இந்த மேட்சை ஒன்று பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அவனுங்க என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, அவனுங்களே இப்போ இந்த இந்த இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு தண்ணியை பிச்சை கேட்குறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நடிகை போட்டுட்டு இங்கே வந்து நடிச்சுட்டு போகும். இப்படி இருக்கிறனால தான் அந்த ஆர்சிபியை நம்மளால் ஃபுல்லாக நம்மளால் ரசிக்கவே முடிய மாட்டேங்குது. ஏன்னா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் விராட் கோலியை ரசிக்கிறேன், ரைட்டு, ஓகே. ஆனால் விராட் கோலியை வந்து இங்கே அக்ரஸிவ் காமிச்சா, விராட் கோலி அவங்க வந்து என் டீமுக்கு எதிராக இது பண்ணா, அவர் வந்து செலிப்ரேஷன் பண்ணுறா, ரைட்டு. மதர் சூட்னா என்னது, அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை சொல்லி பயன்படுத்துகிறாரு. அதெல்லாம் சாதாரண வார்த்தையா? அந்த பிளேயர் யார்? அவன் வந்து உங்கள் உங்கள் டீமுக்கு எதிராக ஒருத்தர் விளாண்டான் அப்படின்னா அந்த வார்த்தை சொல்லி திட்டுவீங்களா? அப்போ யார் என்ன பண்ணாலும் தப்பு தப்பு தானே. ஒருத்தர் ரசிச்சிட்டோங்கிறனால அவர் பண்ணுற எல்லாமே சரியாகவும் வராது. ஸோ அதுதான். ஸோ ஆர்சிபி இந்த மூணு டீம் எஸ்ஆர்ஹெச்ஆக இருக்கட்டும், எஸ்ஆர்ஹெச், கேகேஆர், எனக்கு எஸ்ஆர்ஹெச், கேகேஆர், ராஜஸ்தான் இந்த மூணு டீம் இப்போ இருக்குது உள்ள. எனக்கு தெரிஞ்சு கேகேஆருக்கு சான்ஸ் நிறைய இருக்குது, சன்ரைசர்ஸ்க்கு சான்ஸ் இருக்குது, ராஜஸ்தானுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. ஏன்னா அவங்க பிக் மேட்சஸில் கொஞ்சம் சொதப்புவாங்க. இப்போ ஆர்சிபி அப்படிங்கிறனால வந்து ஓகே மேனேஜ் பண்ணிட்டாங்க, அதுலேயும் கொஞ்சம் தட்டு தடுமாறி இருப்பாங்க. பட் இருந்தாலும் கேகேஆருக்கு ஏகப்பட்ட சான்ஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. எதையும் சொல்ல முடியாது. பேட் கமின்ஸே நான் அல்ப சொல்பே நினைக்க மாட்டேன். ஸோ அதனால் பேட் கமின்ஸு டீமும் கம்பீர் டீம், ஸ்ரேயாஸ் ஐயர் டீமும் தான் வந்து ஃபைனலுக்கு நுழையுங்கிறது என்னோட கருத்து. ஸோ இந்த விஷயம் இப்போ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விடிய விடிய சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா அதுதான் வச்சு செஞ்சுட்டாங்க தீபாவளி அவங்களுக்கு. ஆனால் ஒருத்தரோட தோல்வியை கொண்டாடக்கூடாது தான். ஆனால் ஆர்சிபி என்ன சொல்லுது, நான் வந்து ஒன்று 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 அனுப்பிச்சதே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறப்ப சிஎஸ்கே ஃபேன்ஸ் கொண்டாட தான் செய்வான். சிஎஸ்கே மட்டும் இல்லை, மும்பையும் சேர்ந்துப்பான், எல்லா டீமும் சேர்ந்துக்கும். ஸோ அதுதான். ஸோ பார்ப்போம். விராட் கோலி இந்த அக்ரஷன்லாம் விட்டுட்டு கா அவரோட ப்ளஸ் தான் இல்லைன்னு சொல்ல, அந்த ப்ளஸ் அந்த அக்ரஷன் மூலியமாக நமக்கு என்ன கிடைக்குதுங்கிறத அவர் யோசிக்கணும். எதுவுமே கிடைக்கல அப்படின்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை மாற்றி சேஞ்ச் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.